ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேக்ஸ் கொஞ்சம் கஷ்டமான இதெல்லாம் எப்படி நம்ம ஒரு கேமரா மாதிரி ஸ்கேன் பண்ணியே எப்படி அதோடைய ஆன்சர்லாம் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் குழந்தைங்களாம் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு மேக்ஸ் சொல்லித் தர மாதிரி இருக்கும், நமக்கு தெரியாது. தெரியாதவங்களுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இந்த அப்ளிகேஷன் மூலமாக ஈஸியாக அது எப்படி அதோட ஆன்சரை தெரிஞ்சுக்கிறது, எப்படி வந்து அந்த ஆன்சர் எப்படி வந்துச்சுங்கிற வழிமுறை எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். சரி, ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணுங்கள். இதுதான் அது பாருங்கள், camera calculator fourth math camera calculator இருக்குல்ல, அந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம நோட்டில் புக்லேயோ இல்லை நோட்லேயோ எழுதி வச்சுக்கிறதை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்போ மூணு ப்ளஸ் அஞ்சு இன்ட்டு is equal இருபத்தி மூணு இருக்குல்ல, அந்த கட்டணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டணத்துக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்குள்ளே ஆன்சரை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அந்த கட்டணத்தை வந்து ஸ்கேன் பண்ணுறதை நம்ம பெருசாகிக்கலாம், சிறுக்கிக்கலாம். இதை வச்சு கொஞ்ச நேரம் அப்படி பிடிச்சிங்க அப்படின்னா அதுக்குள்ளே ஆன்சர் வந்து ஈஸியாக வந்துடும். பாருங்கள், மூணு ப்ளஸ் அஞ்சு இன்ட்டு is equal இருபத்தி மூணுக்கு வந்து X is equal four answer. அதே மாதிரி நீங்கள் எந்தெந்த பெரிய பெரிய மேக்ஸாக இருந்தால் கூட ஈஸியாக ஸ்கேன் பண்ணுறது மூலமாக அதோடைய ஆன்சரை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த சாதா ஆன்சர், சாதா க இது கணக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கணக்காக இருந்தாலும் சரி, ஈஸியாக நம்ம இந்த அப்ளிகேஷன் மூலமாக டக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அப்புறம் ஆன்சர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற வழிமுறை தெரிஞ்சுக்கணும்னா கூட அந்த ஆன்சர் வந்து அந்த சிவப்பு கலரில் இருக்க பதிலாக அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு எப்படி அந்த போட்ட ஈக்குவல் இருக்கு பதிலாக எப்படி அந்த ஃபார்மேட் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவாங்க. அது பதிலாக ஆறு இன்ட்டு அந்த இதுக்கு வந்து அழகாக ஃபுல் ஃபார்மேட்டை அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு கணக்கையும் ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம தெரியாத இருந்தால் கூட நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லாட்டி கூட இப்போ நைன்த்து டென்த்து படிக்கிற மாணவர்கள் கூட அந்த மேக்ஸ் எப்படி வந்துச்சுன்னு ஈஸியாக அவங்களும் இதை வச்சு கற்றுக்கலாம். இது நல்ல அப்ளிகேஷன் தான். அது இல்லாமல் சாதா நம்ம நம்பரை டைப் பண்ணி கூட மேக்ஸை தெ நம்ம எப்படி கால்குலேட்டர் பண்ணுறோம் அதே மாதிரியும் இந்த கால்குலேட்டர் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷன் நல்ல அப்ளிகேஷன் தான், பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படின்னா அந்த கருப்பு கலரில் இருக்கிற calculator சிம்பிள் அதை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா நம்ம நார்மல் calculator வேலை செய்யும். அதில் நம்ம டைப் பண்ணி கூட ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம அதை வந்து அந்த ஸ்கேனிங் இதை வந்து பெருசாக்கிக்கலாம், சின்ன ஆக்கிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம கேப்டன் ஜிபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.